கொண்டால் குறைந்தபட்ச ஆதரவு விலைதான் வேண்டும் என்று கேட்கிறார்கள். காலஞ்சென்ற சர்வதேச விஞ்ஞானி டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் சொன்னார், குறைந்தபட்ச விலை விவசாயி கொடுக்காவிட்டால் தற்கொலைகள் அதிகமாக கொண்டிருக்கும் என்று. உண்மையில் நிறைய விவசாயிகள் வாங்கிய கடனை கட்ட முடியாமல் மானத்துக்காக மானத்துக்கு பயந்து தற்கொலை செய்யக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. அதற்குத்தான் எங்களுக்கு குறைந்தபட்ச விலையை கொடுங்கள் என்று போராடுகிறார்கள். ஆனால் இந்த மத்தியில் ஆளும் மத்திய அரசு அவர்களை வெளிநாட்டவர்களை போல ரப்பர் கொண்டு தண்ணியை பீச்சடிச்சு அவர்களை படாத பாடுபடுத்துகிறார்கள். டெல்லிக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கிறார்கள். நம் நாட்டு விவசாயிகள் தானே, அவர்கள் வைத்து பிழைப்புத்தான் அவர்கள் போராடுகிறார்கள். அதை நசுக்குவதற்கு என்னென்ன எண்ணற்ற முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அதே மாதிரி தொழிலாளர்களை எடுத்துக்கொண்டால் எல்லாமே பிரைவேடைசேஷன், தனியார் மயமாக்குதல். ரயில்வேல பூரா இப்ப தனியார் மயமாக்குது. எல்லா வேலைகளும் தனியார் மயத்தை கொடுத்துக்க வந்தே பாரத்னு சொல்லிக்கிட்டு விலைய மூணு பங்கு நாலு பங்கு கூட்டிக்கிட்டு தனியார் மயமாக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல சீனியர் சிட்டிசன் வயசான அறுபதுக்கு மேல ஆனவங்களுக்கெல்லாம் ரயில்வே போனா பாதி கட்டணம்னு இருந்தது. நாங்க அதுல நாலாயிரம் கோடி வருமானம் வர்றதுனால அந்த சீனியர் சிட்டிசன் கன்செஷனை எடுத்துட்டோம் அப்படிங்காங்க. எந்த கொடுக்கறது இல்லை. அப்போ ஒரு அரசாங்கம்னா ஏழை எளிய மக்கள், மூத்த குடிமக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்கு தான் அரசாங்கம் நடத்தணும். ஆனா மத்திய அரசு எனக்கு வருமானம் வருதுங்கிறதுக்கு அவங்க எவ்வளவு டேக்ஸ், எப்படி வியாபாரிகளுக்கெல்லாம் இந்த ஜிஎஸ்டின்னு போட்டு என்ன கொடுமை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பத்தாயிரம் தான் வருமானம் வந்தா பாஞ்சாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி கட்டணும். எல்லா பொருளுக்கும் வரி. அவங்க எங்க போய் கட்டுவாங்க? நிறைய வியாபாரிகள் கடையை மூடிட்டு போறாங்க. ஆனா மார்வாடி வந்து அவங்க கடையை கட்டு, குஜராத் மாடல்னு சொல்றோம். அங்கெல்லாம் ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம் கூட நம்ம பாரத பிரதமர் மோடி அங்க ஆட்சி செய்யும் போது திறக்கவே இல்லை. நம்ம காமராஜ் கல்வி கண் திறந்த காமராஜ் சொல்றோம், அவர் எத்தனை பள்ளிக்கூடங்களை வட்டி தொட்டிகள்லாம் திறந்தாரு. ஆனா குஜராத் உருப்படியான ஆஸ்பத்திரி கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கிடையாது, கட்டமைப்பு வசதிகள் கிடையாது. அந்த மாடல் நல்லா இருக்குன்னு சொல்லி பத்து வருஷத்துக்கு முன்னால நம்ம தோழர் சொன்ன மாதிரி அப்ப எல்பிஜி சிலிண்டர் ஒரு ஐநூறு ரூபாயில இருந்து அறுநூறு ரூபாய்க்குள்ள இருந்தது. நம்ம முந்நூறு ரூபா கொடுத்தா போதும், மானியம் முந்நூறு ரூபா அரசாங்கம் செலுத்திக்கிட்டு இருந்தது. மானியம் முந்நூறு ரூபா கிடைச்சது. நம்ம கையில இருந்து கொடுத்தது முந்நூறு ரூபா தான் இருந்தது. இன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் போயிடுச்சு. போன வாரம் எனக்கு மானியம் வந்து முப்பத்தாறு ரூபா வருது. ஆயிரத்தி நூறு ரூபா வந்து முப்பத்தாறு ரூபா மானியம் கிடைக்குது. எங்க மன்மோகன் சிங் ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சியில அறுநூறு ரூபாயில முந்நூறு ரூபா மானியம் கிடைச்சது. வெறும் முந்நூறு ரூபா கட்டினா போதும். அப்ப மக்கள் நமக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் வரப்போகுது, எல்பிஜி குறைய போகுது, டீசல் பெட்ரோல் எல்லாம் குறைய போகுது அப்படின்னு கண்ணை மூடிட்டு மோடி தலைமையில எல்லாம் ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். டீசல் பெட்ரோல் விலையெல்லாம் அப்ப உலகத்தரத்துல அதிக விலையில இருந்தது. அப்ப ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு காங்கிரஸ் ஆட்சியில கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப டீசல் விலையெல்லாம் அன்னைக்கு கம்பேர் பண்ணவே குறைஞ்சிருச்சு. ஆனா எவ்வளவு கூட்டிகிட்டே போய் டீசல் நூத்தி மூணு ரூபாய், பெட்ரோல் நூத்தி மூணு ரூபாயும் டீசல் தொண்ணூத்தி நாலு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. சாதாரண மக்கள் எல்லாம் சாதாரண வண்டி வச்சு வண்டி வாகனம் ஓட்டுறவங்க எல்லாம் இந்த டீசல் பெட்ரோலுக்கே கட்டுப்படியாகாம வண்டி வாகனங்களை வித்துட்டு தொழில் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் யாருக்கு தான் பிரயோஜனம் ஆகுது? தொழிலாளர் கஷ்டப்படுற மாணவர்கள் எடுத்துக்கிட்டா அதை விட மோசம். ஏற்கனவே சொன்னாங்க, நீட்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஏழை எளிய மக்கள்லாம் படிக்கக்கூடிய கிராமத்துல, நான்லாம் ஐம்பது வருஷத்தை படிக்கும்போது கிராமத்துல படிச்சு மார்க் படி அப்ப ஏழு இன்ஜினியரிங் காலேஜ் தான் இருந்தது. அதுல பிற்பட்ட சமூகத்துக்கு ஜ- பட்டியலினத்துக்கெல்லாம் ஒதுக்கீடு இருந்ததுனால எளிதில் கிராமப்புறங்கள் படிச்சவங்க சீட்டு கிடைக்க முடிஞ்சது. பொது பிரிவுலையும் கூட பிற்பட்ட பிரிவுலாம் சேர்ந்து கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துல எழுபது எண்பது சதவீதங்கள் கிராமப்புற மக்கள், ஏழை எளிய மக்கள் சேர முடிஞ்சது. இன்னைக்கு நீட்னு கொண்டு வந்து பணக்காரங்க மட்டும்தான் சேர முடியுது. மெரிட் படி முதல் ஐம்பது சதவீதத்தை ஃபில்லப் பண்ணும்போது அரசாங்க கோட்டால எல்லாம் நம்ம ஏழை எளிய மக்கள் சேர முடியும். மிச்சம் ஐம்பது சதவீதத்தை நிரப்பும் போது கிட்டத்தட்ட தனியார் மருத்துவக் கல்லூரியில ஒரு கோடி ரூபாய் ஃபீஸ் மட்டும் கட்ட வேண்டியிருக்கு. ஒரு கோடி ரூபாய் யார் ஒரு கிராமப்புற மாணவர் கட்ட முடியும்? ஏற்கனவே நீட்டு தயார் பண்ணணும்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கட்டி பயிற்சி வகுப்பு போக வேண்டியிருக்கு. தப்பி தவிர அதை எடுத்துட்டு வந்தா கூட இங்க வரும்போது ஒரு கோடி ரூபாய் கட்ட எப்படி செய்ய முடியும்? அதனால கிட்டத்தட்ட நீட்ல எண்பது மார்க் வாங்கின ஒரு சாதாரண கிராமப்புற மாணவன் சேர முடியாம போயிருது. அப்ப எழுபது மார்க்குள்ள பணக்காரனை கூப்பிட்டு கொடுக்காங்க. அவன் ஒரு கோடி என்ன ரெண்டு கோடி கட்ட தயாரா இருக்கான். அறுபது மார்க் வாங்க நீட்ல வாங்கினவன் கூப்பிட்டு கொடுக்காங்க. ஐம்பது, நாற்பது, முப்பது, இருபது, கடைசியில் ஜீரோ மார்க் வாங்கினவனையும் கொண்டு நீட்ல விட்டு சேர்த்து விட்டுருதாங்க. இதுதான் நீட்டோட லட்சணம். நாங்க மெரிட் படி தான் நீட் சேர்க்கிறவங்களாம் ஏமாற்று வேலை, பித்தலாட்டம், நம்மளை மட திறந்து ஏமாத்துற வேலை. இன்னைக்கு சாதாரண மக்கள்லாம் பிரயோஜனம் முடியாம நீட் இருக்கு. புதிய கல்விக் கொள்கை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நான் தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரியில பேராசிரியர் இருந்தேன். ஒரு சில மாணவர்கள் குடும்ப சூழ்நிலை பேசி பணம் கட்ட முடியாம ஒரு ரெண்டு மூணு படங்கள்லாம் தோல்வியை தழுவாங்க, ஃபெயில் ஆவாங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்கள கவுன்சிலிங் கொடுக்கும்போது அடுத்த அட்டம்ப்ட்ல பாஸ் ஆகி தேர்வு விட்டு இன்னைக்கு பெரிய பெரிய வேலையில இருக்காங்க. ஆனா அந்த புதிய கல்விக் கொள்கையில அவன் ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனாலும் அதோட வீட்டுக்கு போயிட வேண்டியதான். அவனுக்கு படிப்பை தொடர முடியாது. அந்த கு- குடும்ப சூழ்நிலை மெஸ் பில் கட்ட முடியாம இருக்கும், வீட்டுல ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அதனால அவன் கான்சென்ட்ரேட் பண்ணாம ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிருப்பான். அப்ப அவங்கள வீட்டுக்கு எப்படி இந்த குலத்து கல்வின்னு கொண்டு வந்து விஸ்வகர்மாங்கிற திட்டம், அந்த அஹ், அவங்க செருப்பு தைச்சா செருப்பு தான் தைக்கணும், துணி துவைக்கிறவங்க துணி தான் துவைக்கணும், அவங்க பிள்ளைய படிச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகக்கூடாது அப்படிங்க அவங்க சின்ன லோனை கொடுத்து அவங்க அதிலே மடக்கிறது. அதே மாதிரிதான் புதிய கல்வி புதிய கல்விக் கொள்கையிலையும் ஏழை எளிய மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இப்ப யார் தான் பிரயோஜனம் அடைகிறாங்க? எல்லாரும் நம்ம சொன்னோம், மாணவர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், வியாபாரிகள் எல்லாம் பாதிக்கிறாங்க. அப்ப யார் பிரயோஜனமாகறா? அம்பானி, அதானி, கார்பரேட் சாமியார்கள் தான். இவங்க தான் இன்னைக்கு பணத்தை கூட்டி அள்ளுறாங்க. நம்ம சாதாரணமா ஒரு எஜுகேஷன் லோன் வாங்கி ஒருத்தர் கட்டாட்டா அடியாட்கள்லாம் வந்து பேங்க் நம்மளை மிரட்டுறாங்க. ஒரு மகளிர் சுய கடன் வாங்கினா கூட வட்டியை கட்டலன்னா கூட காலங்காலத்துல வந்து பேங்க் ஆபீசர் பிரைவேட்ல ஏஜென்சி விட்டு மிரட்டுறாங்க. ஆனா அம்பானி, அதானி, கார்பரேட் சாமியார்லாம் பணத்தை கொல்ல இல்லையா, அவங்களுக்கு வட்டியும் தள்ளுபடி, அசலும் தள்ளுபடி. கிட்டத்தட்ட இருபத்தி லட்சம் கோடி, அது எத்தனை சதவீதம் தெரியாது, அவ்வளவு மானியம் அவங்களுக்கு அம்பானி அதானி கொடுக்காங்க. ஆனா சாதாரண ஏழை எளிய மகளிர் குழுக்கு வட்டியோட தள்ளுபடி கிடையாது.
அதே சமயத்தில் இந்த கார்பரேட் சாமியார் பண்ற அட்டுழியத்தை தாங்க முடியல. இங்க நம்ம வெள்ளியங்கிரி மலையே வித்துக்கிட்டு இருக்காரு ஒரு சாமியார். மலைவாழ் மக்கள் நடத்த ஆட்டையை போட்டு நொய்யலை காப்போம்னு சொல்லி நொய்யலை பாழாக்குறதே இந்த ஈசா யோகா மையம் தான். ஆனா பேசுறது நொய்யலை காப்போம், மண்ணை காப்போம், நாடு பூரா சுத்தி வசூல் பண்ணிட்டு தான் இருக்காரு ஒழிய இவர் எங்க மண்ணை காப்பாக்குவாரு? வருஷம் மூணு போக நெல் விளையிற பூமியில போய் கான்கிரீட் கட்டுறதை போட்டு இவர் கொள்ள வருமானம் தான் பண்றாரு ஒழிய இவரால் எங்க மண்ணை காப்பாற்ற முடியும்? ஊரை ஏமாத்துறாரு. ஒரு குடும்பத்தை சிதைக்கிறதுன்னா சாமியாருக்கு தான் கை வந்த கலை. அதுக்கு உதாரணம் என்னுடைய ரெண்டு பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் இருக்கு, நல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்ச பிள்ளைகள். நான் ஒரு தொண்டு நிறுவனம் வீட்டம்மா நடத்திட்டு இருக்காங்க, காலேஜ்ல ப்ரொஃபசரு. உனக்கு மதிப்பு மரியாதை அதிகமா இருக்கு, ஏன்னா கிராமத்துல போனா கல்லெடுத்து எறிகிறாங்க, உங்க என்ஜிஓ சேரு எங்களோட நிர்பந்தப்படுத்தினாரு சாமியாரு ஜக்கி. நான் சேர்க்க முடியாதுன்னு சொன்னேன். உடனே பாரு உங்க பிள்ளைகள் அங்க அண்ணா யூனிவர்சிட்டில படிக்காங்க, அங்க வேலையை காட்டு உன் பிள்ளைய மடக்கான் பாருன்னு சொல்லி முதல் வருஷத்துல இருந்து நாங்க பல்கலைக்கழகத்தெல்லாம் இந்த கொரோனாக்கெல்லாம் சாமியார் உள்ள விடுறது இல்லை, அங்க அண்ணா யூனிவர்சிட்டியில ஏமாந்து உள்ள விட்டாங்க. முதல் வருஷத்துல இருந்து நாலாவது வருஷம் ஃபைனல் இயர் போறதுக்குள்ள இருபது பிள்ளைகளை நம்ம நாட்டை காப்பாற்றுவோம் வீட்டை காப்பாற்றுவோம்னு சொல்லி காக்னிஜன்ல ஒரு லட்சத்துக்கு வேலை போனவங்களை இங்க சம்பளமே இல்லாம சாப்பா அரை சாப்பாடு போட்டு என் பிள்ளைகளை மொட்டை அடிச்சு பெற்றோர்களை பார்க்க விடாம பண்றான். நான் ஆட்கொணர்வு மனு ஹைகோர்ட்ல போய் ஆட்கொணர்வு மனு போடுறேன். அவனுடைய பண பலம், அரசியல் செல்வாக்கு, அதை வச்சு பிள்ளைகளை ஆட்கொணர்வு மனுவை ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரே வார்த்தை, எங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, நாங்க எங்கேயும் வர முடியாது, எப்படியெல்லாம் சாமியார் திருட்டுத்தன வேலை பண்றான்னு பாருங்க. ஒரு குடும்பத்தை சிதைத்து பெற்றோர்களை பார்க்க விடாம செய்யவெல்லாம் ஒரு சாமியாரா? அதே இப்ப ரெண்டு நாளைக்கு மேல சிவராத்திரி கொண்டாடினாரு, ரெக்கார்டான்னு சொல்லக்கூடிய இசை நிகழ்ச்சிகளா பண்றாரு, விடிய விடிய ஆடிக்கிட்டு இருந்தாரு. ஈசனோட ஒரு நாள் சொல்றாரு, ஈசனோட ஒரு நாள் நல்லா இந்த சிவராத்திரிக்கு சிவன் கோயில் எங்க வீட்டம்மாவோட சிவன் கோயில் தான் இருந்தோம். ஆனா அவரு போதையிடம் ஒரு நாள் தான் அங்க இளைஞர்கள் அங்க போவாங்க, அங்க ரைடெல்லாம் ஒண்ணும் கிடையாது, காவல்துறை எல்லாம் உள்ள போக முடியாது, அதிகாரி எல்லாம் இன்னைக்கெல்லாம் பார்த்தா நொய்யலை தடுத்து நிறுத்தி அங்கேயே ஒரு பாலம் கட்டி தடும் சோறு கட்டி பழங்குடி மக்கள் எல்லாம் போக முடியாத அளவுக்கு அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா மாநில அரசு எந்த உதவியும் பண்றது இல்லை. ஆனா இவருக்கு யார் சப்போர்ட் பண்றாங்கன்னா பிரதம மந்திரி வராரு, ஜனாதிபதி வராரு, உபஜனாதிபதி வராரு. ரெண்டு நாளைக்கு முன்னால மகாராஷ்டிரத்துக்கு உபஜனாதிபதி வர்றாரு. அங்க என்னென்ன நடக்கு, கொலை, தற்கொலை, மலைவாழ் மக்கள் நிலத்தை ஆட்டை போடுறது. இப்ப எங்களை மாதிரி குடும்பத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளைகளை மொட்டை அடிச்சு இவன் வரும் அவன் பிள்ளைகளை மட்டும் கல்யாணம் பண்ணி அமெரிக்கால ஐநூறு ஏக்கர் வாங்கி கொடுத்து ஒரு ஆசிரமம் பதினாலு தொழில்கள் பண்றான். ஆனா அடுத்த பிள்ளைகளை மொட்டை அடிச்சு பிள்ளைகளை பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, எங்க வேணாலும் போ, எந்த கோர்ட்டுக்கு போ, எந்த போலீஸ் காவல்துறை போ, ஒன்னும் செய்ய முடியாது. என்கிட்ட மாட்டிருக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளைகளை தப்பிக்க முடிஞ்சதா? தப்பிச்சா சூசரி வெளியே போனா என்ன நிலைமை ஆச்சு? உள்ள ரமணன் செத்தாரு ஆந்திரால இருந்து, என்ன நிலைமை ஆச்சு? இதெல்லாம் தெரியுமான்னு பிள்ளைகளை மிரட்டும் போது பிள்ளைகள் எங்க வரும்? அதனால இவ்வளவு அட்டுழியத்துக்கெல்லாம் அந்த மாநில மத்திய அரசு, மோடியின் தலைமையில் மத்திய அரசு தான் உறுதுணையா இருக்கு கார்பரேட் சாமியார்களுக்கு. பதினாலு பிசினஸ் நடத்துறான். கோயம்புத்தூர்ல பாதி பில்டிங் சாமியார் தான். ஆயிரம் ஏக்கர் வாங்கி போட்டிருக்கான். இதெல்லாம் ஒரு சாமியார்கள் அழகா. இதை யார் என்கரேஜ் பண்ணாங்கன்னா மாநில ம- மத்திய அரசு தான். அதனால மக்கள் தகுந்த பாடத்தை கர கற்பிக்கணும். இந்த மாதிரி கார்பரேட் சாமியார்களை, அம்பானிய, அதானிய வளர்த்து விடுற மத்திய அரசை நம்ம அஞ்சு வருஷத்துக்குள்ள பாராளுமன்றத்துல நம்ம ஓட்டுரிமையை பயன்படுத்தினா தான் இவங்களை காலி பண்ண முடியும். இப்போ உள்ள காவல்துறையோ, ரெவன்யூ அதிகாரிகளோ, மாவட்ட ஆட்சித்தலைவரோ, மாவட்ட கண்காணிப்பாளர்களோ, என்னுடைய மாணவர்கள் தான் டிஜிபியா இருந்தாரு, கமிஷனரா இருக்காங்க. ஆனா ஒன்னும் ஆசிரமத்திலே போக முடியாது, அந்த அளவுக்கு அட்டுழியங்கள் நடக்கு. ஆனா நம்ம வாக்குரிமையை பயன்படுத்தி இவங்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை புகுத்தி இந்தியா கூட்டணிக்கு நம்ம வாக்களித்து இந்த மாதிரி கார்பரேட் திருட்டு சாமியார்கள், அவர் முருகன் தேட்டர்ல என்ன தொழில் பண்ணாரு எல்லாத்துக்கும் தெரியும். சா- வித்துக்கிட்டு அலைஞ்ச இருந்தார் தொழில். இன்னைக்கு அது மாதிரி ஆ- ஆ- ஆசிரமே ரெய்டு இல்லாம கஞ்சா வியாபாரமா நடக்கிற அளவுக்கு மாத்திட்டாரு. யாரும் போய் கேள்வி கேட்க முடியல, அந்த அளவுக்கு ஆக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாக்குரிமை மூலம் தான் கேள்வி கேட்க முடியும். மாநில அரசு அவங்க மேல ரெண்டு கைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு, உடனடியாக அந்த சிலைக்கு அனுமதி வாங்காதனாலே ஆதியோக சிலையை அப்புறப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் அப்புறப்படுத்தல. இரண்டாவதாக அஹ், தி- திரு சிவஞானம் அவர்கள் ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. எங்க பக்கத்து தோட்டத்துல நிலம் அவருடைய கழிவை கூட்டுறதுனால எங்க விவசாயமே பாதிக்கப்படுதுன்னு சொல்லி ஒரு லட்சம் கழிவு போனா தினசரி அஞ்சு லட்சம் லிட்டர் தண்ணி அங்க வருது, பத்தாயிரம் மழை கழிவு வருது. இதெல்லாம் நம்ம நொய்யல பாலாக்கணும். நம்மளாம் ஆடு மாடு கூட செத்து போவோம் அந்த தண்ணியை பயன்படுத்தினா. இந்த மாதிரி கார்பரேட் சாமியார்களை பழிவா ஓ- நம்ம ஒழிக்கணும்னா மத்திய அரசுல ஆள்ற மோடியை நம்ம முடிச்சாதான் இதை நம்ம வாக்குரிமையை பயன்படுத்தி, என்ன சில பேர் நமக்கு என்ன வம்பு, ஏன் நம்ம வாக்குரிமையை பயன்படுத்தணும் அப்படின்னு வீட்டுல இருந்திருந்தாங்க. அநேக தொகுதியில ஒரு லட்சம் ரூபாய் வித்தி ஒரு லட்சம் ஓட்டுல ஜெயிக்கும் போது ஓட்டு போடாதவங்க பார்த்தா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இருக்காங்க. அப்ப நமக்கு என்னன்னு இருக்கிறதுனால இந்த மாதிரி கண்டு கண்டவங்களும் ஆட்சிக்கு வர்றாங்க. ஏ, ஆ, தா- சாமியாருக்கும் அம்பானிக்கும் அதானி சப்போர்ட் பண்றாங்க. ஒவ்வொரு குடிமகனும் ஓட்டு போட கடமை. அப்படி ஓட்டு போட்டா தான் தகுந்தாலும் சேர்க்க முடியும். இந்தியா கூட்டணி போன்ற வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கணும். அதுக்காக தான் இந்த தெருமுனை பிரச்சாரத்துல நாங்க அஹ், வெறுப்பு அரசியல் நீங்கிட, மக்கள் ஒற்றுமை ஓங்கிட ஒவ்வொரு க- ஒ- தெருவா போய் பிரச்சாரம் பண்றோம். உங்க பொன்னான வாக்குகளை ஒரு மாதங்கள் வரக்கூடிய தேர்தலில் நம்ம இந்தியா கூட்டணி வாக்களித்து வெற்றி பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.